திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். அவர் 6ஆம் திருமுறையில் திருத்தாண்டகமாக வாரி வழங்கியிருக்கார்.
அருளிச் செய்த ஆறாம்
தாண்டகத்திலேயே விதவிதமான தாண்டகம். இன்றைக்கி நாம் பாட போகிறது திருத்தாண்டகம்.
தாண்டகம்.
திருவீழிமிழலையில் பாடியிருக்காரு. ஏற்கனவே திருவீழிமிழலையில்
சுந்தர
ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடி படிக்காசு வாங்கி அன்னம் பாலிச்சாங்க. இப்போ இவர் திருத்தாண்டகத்தில் திருவீழிமிழலையில் பாடுறாரு. சுந்தரமூர்த்தி நாயனாரும் அந்த திருவீழிமிழலையில் பொன்பொருளெல்லாம் கொட்டி கிடக்குது, எனக்கு அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. இன்றைக்கி நம்ம திருநாவுக்கரசர் என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க என்ன மாதிரி. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணுன்றதுக்காக போடுற எளிமையான பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலை 6ஆம் திருமுறை, பண் - திருத்தாண்டகம், பதிக எண் 52, திருநாவுக்கரசர் தேவாரம். கண்ணவன் கான் கண்ணொளி சேர் காட்சியான் கான் கந்திருவம் பாட்டு இசையில் காட்டுகின்ற பண்ணவன் கான் பண்ணவற்றின் திறமானான் கான் பழமாகி சுவையாகி பயக்கின்றான் கான் மன்னவன் கான் தீயவன் கான் நீரானான் கான் வந்தலைக்கும் மாருதன் கான் மழை மேகம் சேர் விண்ணவன் கான் விண்ணவர்க்கும் மேல் ஆனான் கான் விண்ணிழி தன் வீழிமிழலையானே. ஆலைப்படு கரும்பின் சாறு போல அன்னிக்கும் அஞ்செழுத்தின் நாமத்தான் காண். சீலம் உடை அடியார் சிந்தையான் காண். திரிபுரம் மூன்றெரித்த சிலையினான் காண். பாலினோடு தயிர் நறு நெய் ஆடினான் காண். பாலினோடு தயிர் நறு நெய் ஆடினான் காண். பண்டரங்க வேடம் காண் பலிதேர் வான்கான். பண்டரங்க வேடன் காண் பலிதேர் வான்கான். வேலை விடம் உண்ட மிடற்றினான் காண். விண்ணிழி தன் விழிமிழலையானே. விண்ணிழி தன் மிழலையானே. தன்மையோடு வெம்மைதான் ஆயினான் காண். சக்கரம் புல் பாகற்கு அருள் செய்தான் காண். கண்ணும் ஒரு மூன்றுடைய காபாலி காண். காமன் உடல் வேவித்த கண்ணினான் காண். எண்ணில் சமன் தீர்த்த என்னை ஆட்கொண்டான் காண். இருவர்க்கும் எரியாய் அருளினான் காண். விண்ணவர்கள் போற்ற இருக்கின்றான் காண். விண் இழி தன் விழிமிழலையானே. காதிசைந்த சங்கக் குழையினான் காண். கனகமலை அணைய காட்சியான் காண். மாதிசைந்த மாதவமும் சோதித்தான் காண். வல்யனவில் எயிற்று ஆபரணத்தான் காண். ஆதியான் காண்.
அண்டத்துக்கு
அண்டத்துக்கு அப்பாலானான் காண். ஐந்தலை மாநாகம் நான் ஆக்கினான் காண். வேதியான் காண். வேத விதி காட்டினான் காண். விண் இழிதன் வீழிமிழலையானே. நெய்யினோடு பால் இள நீராடினான் காண். நித்தமணவாளன் என நிற்கின்றான் காண். கையில் மழுவாளோடு மான் ஏந்தினான் காண். கையில் மழுவாளோடு மான் ஏந்தினான் காண். காலன் உயிர் காலால் கழிவித்தான் காண்.
செய்ய திருமேனி வெண்ணீற்றினான் கான். செய்ய திருமேனி வெண்ணீற்றினான் கான். செஞ்சடை மேல் வெண்மதியம் சேர்த்தினான் கான். வெய்ய கனல் விளையாட்டு ஆடினான் கான். விண்இழி தன் வீழிமிழலையானே. கண் துஞ்சும் கருநெடுமால் ஆழி வேண்டி கண்ணிடந்து சுட்ட கண்டு அருளவான் கான். வண்டு உண்ணும் மது கொன்றை வன்னி மத்தம் வான்கங்கை சடைக்கரத்த மாதேவன் கான். பண்தங்கு மொழிமடவாள் பாகத்தன் கான். பரமன் கான் பரமேட்டி ஆயினான் கான். வெண்திங்கள் அறவோடு செஞ்சடை வைத்தான் கான். விண் இழி தன் விழிமிழலையானே. கல்பொலி தோள் சலந்தரனை பிளந்தாழி கருமாலுக்கு அருள் செய்த கருணையான் கான். வில்பொலி தோள் விசயன் வலி தெய்வித்தான் கான். வேடுவனாய் போர் பொருது காட்டினான் கான். தற்பரமாம் தற்பரமாய் நிற்கின்றான் கான்.
பரமாய் நிற்கின்றான்
சதாசிவம் கான் தன்னுப்பாரில்லாதான் கான். வெற்பரையன் பாவை விரும்பு உளான் கான். வெற்பரையன் பாவை விருப்பு உளான் கான். விண்ணிழி தன் வீழிமிழலையானே. மெய்தவன் கான் மெய்தவத்தில் நிற்பவர்க்கு எல்லாம் விருப்பிலாயிருப்பு மன வினையர்க்கு என்றும் பொய்த்தவன் கான் புத்தன் மறவாது ஓடி எரிசல்லி புது மலர்களாக்கினான் கான்.
புத்தன் மறவாது சொல்லி புது மலர்களாகினான்.
உய்த்தவன் கான் உயர்கதிக்கே உள்கினாரை உலகனைத்தும் ஒழித்து அழித்து விட்டு உய்யச் செய்யும்.
திட்டு அழித்திட்டு உய்தம்
உலகனைத்தும் ஒழித்து அழித்திட்டு உய்யச் செய்யும் வித்தகன் கான் வித்தகர்தாம் விரும்பியேத்தும் விண்இழி தன் வீழிமிழலையானே.
தாம் விரும்பியேத்தும் விண்வெளியாம் விழிமிழையானே.
சந்திரனை திருவடியால் தளர்வித்தான் கான்.
தக்கனையும் முனிந்து எச்சன் தலை கொண்டான் கான். இந்திரனை தோள் முறிவித்து அருள் செய்தான் கான். ஈசன் கான் நேசன் கான் நினைவோர்க்கு எல்லாம் மந்திரமும் மறைபொருளும் ஆயினான் கான். மாலோடு அயன் மேலோடு கீழ் அறியா வண்ணம் வெந்தழலின் விரிசுடர் ஆய் ஓங்கினான் கான். விண் இழி தன் வீழிமிழலையானே. ஈங்கை பொறிம வனத்து இருக்கின்றான் கான். எம்மான் கான் கைமாவின் உருவி போர்த்தான் கான். ஓங்கு மலைக்கு அரையன் தன் பாவையோடும் ஓருருவாய் நின்றான் கான். ஓங்காரம் கான் கொங்கு மலர் கொன்றை அம்தார்க்கு கண்ணியான் கான். கொள்ஏறு வெல்கொடி மேல் கூட்டினான் கான். வேங்கை வரி புலித்தோல் மேலாடையான் கான். விண்ணிழி தன் வீழிமிழலையானே. வேங்கை வரி புலித்தோல் மேலாடையான் கான். விண்ணிழி தன் வீழிமிழலையானே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வீழி அழகர், அம்பாள் சுந்தர குசாம்பிகை. அருமையான திருத்தாண்டகம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா இது குறை எதுவும் பார்க்காதீங்க. அருமையான பாடல், திருநாவுக்கரசருடைய தேவாரம் திருத்தாண்டகமாக அருளி செய்திருக்காரு. எப்படியெல்லாம் சொல்லியிருக்கார் பாருங்க. அவரை போற்றி புகழ்ந்து நெற்றி மேலே கண்ணு வச்சாம்பாரு, பாம்பு வச்சாம்பாரு, சந்திரனை வச்சாம்பாரு, எல்லாத்தையும் எப்படியெல்லாம் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாரு அதையெல்லாம் சொல்லி சந்திரனை திருவடியால் தளர்வித்தான் கான். தக்கனையும் முனிந்து எச்சன் தலை கொண்டான் கான். இந்திரனை தோள் முறிவித்து அருள் செய்தான் கான். ஈசன் கான் நேசன் கான் நினைவோர்க்கு எல்லாம் மந்திரமும் மறைப்பொருளும் ஆயினான் கான். மாலோடு அயன் மேலோடு கீழ் அறியா வண்ணம் வெந்தழலின் விரிசுடர் ஆய் ஓங்கினான் கான். விண் இழி தன் வீழி மேலையானே. இதுலேயே மொத்த கதையும் சொல்லிட்டார் பாருங்க. சந்திரனுடைய குறையை போக்கி அவருக்கு தலையில் இடம் சடையில் எடுத்து அணிஞ்சிக்கிட்டாரு. தக்கனை தலையை வெட்டிட்டாரு. அதுக்கப்புறம் இந்திரனுக்கு தோல் முடிச்சிட்டாரு.
இந்திரனை தோல் பூசிட்டார்.
அதுக்கப்புறம் அருள் செய்தார். ஈசன் கான் நேசன் கான் நினைவோர்க்கு எல்லாம் மந்திர மறைப்பொருளும் ஆயினான் கான். எல்லாமே அவராக நின்றார் பாருங்க. மாலோடு அயன் எங்கே தேடியும் கிடைக்கல.
அண்டத்துக்கும் விண்டத்துக்கும் அக்னியாக நின்னார். யாராலையும் போய் தேடி எடுக்க அவரை கண்டுபிடிக்க முடியல. வெந்தழலின் விரி சுடர் ஆயி ஓங்கினான் கான் விண் இழி தன் வீழி மலையானே. ஓங்கி நிற்கிறார் பாருங்க, அந்த பெருவெளியா ஜோதியாக நிற்கிறார் பாருங்க. இப்படியெல்லாம் அருமையாக இந்த பாடல் பூரா அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு இன்புறுங்க. இதில் குறையெல்லாம் பார்க்காதீங்க. நமக்கு தேவை நால்வர் அருளி செய்த தேவாரமும் திருவாசகமும் பாடணும், படிக்கணும், கேட்கணும். இதில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருவீழிமிழலை வீழி அழகரை தரிசித்த அம்பாள் குசாம்பிகையும் சேவித்த பலனை நாம் அனுபவிப்போம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.